நம்ம இன்னைக்கு hotel style salna டேஸ்ட்டில் கோஸ் வச்சு ரொம்பவே டேஸ்டான ஒரு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hi friends, welcome to 90's Jana channel. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போது கோஸ் வச்சு குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போது ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஒரு மீடியம் சைஸ் கோஸில் ஒரு கால்வாசி அளவு கோஸ் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கிரேவி செய்கிறதுக்கு நாம் இப்போ சில பொருட்களை மிக்சியில் அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் ஒரு 6 ஸ்பூன் அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 7-8 புதினா இலை எடுத்திருக்கேன். அப்புறமா இதில் ஒரு கிராம்பு, 2 சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கல்பாசி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் அரை ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு 10 முந்திரி பருப்பு. முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் நிலக்கடலை கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து இதை நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு பட்டை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது சோம்பு கொஞ்சம் பொரிய ஆரம்பித்ததும் நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே நாம் எடுத்து வச்சுருக்கிற ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், ஒரு ஒரு நிமிஷம் வதக்கினாலே போதும். ஒரு ஒரு நிமிஷம் வெங்காயத்தை வதக்குனதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளியை ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா தேவையான மசால் பொருட்கள் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் அளவு காரத்துக்கான மிளகாய் தூள், 3/4 ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள். இது கலருக்காக தான், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள், அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற கோஸை சேர்த்துக்கலாம். கோஸை சேர்த்ததுக்கப்புறமா இந்த மசாலையெல்லாம் நல்லா கோஸ் கூட மிக்ஸ் ஆகிற அளவு கோஸை நல்லா சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். அப்புறமா இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா நாம் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட் அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இப்போ 1 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா திரும்ப தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு பார்த்துக்கிட்டு வேணும்னா சேர்த்துக்கோங்க. திரும்ப நான் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவிக்கலாம். திரும்ப கலந்துட்டு ஒரு கொதி வரத்தண்டி வெயிட் பண்ணலாம். கொதிக்க ஆரம்பித்ததும் திரும்ப எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி 2 to 3 whistle வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இன்றைக்கி 3 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ண உடனே இப்படி தான் இருக்கும். இப்போ நாம் திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் உப்பு தேவைன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை விரும்புனா சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இதில் கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஹோட்டல்லலாம் சாப்பிட்ற salna டேஸ்ட்டில் இந்த கிரேவி இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லைஃப் தான் நல்லா சுவைத்து சாப்பிட நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் உணவே மருந்துங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை சுவைத்து மகிழுங்கள். Thanks for வாட்சிங்.